வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூப்பியான் சில்க்கு. தூப்பியான் சில்க்கு வந்து போட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறையா சகோதரிகள் கேட்டிருந்தாங்க. அதில் ஃபுல் சாரி நிறையா போட்டோம். இப்போ வந்தது ஃபுல் சாரி வரல, ஜாயின் சாரி தான் வந்திருக்கு. அதனால் கலர்ஸ் நிறையா வந்திருக்கு. வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க. ஜாயின் சாரி தான். இதோட ரேட்டு வெறும் இரநூறுவா தான். மினிமம் நாலு சாரி எடுத்துக்கோங்க, எட்நூறுரூவா, நூறுரூவா கொரியர் சார்ஜ். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா, எழுபது ரூபா வரும் கொரியர் சார்ஜ். ரெண்டு வேணாலும் எடுத்துங்க, நாலு வேணாலும் எடுத்துங்க, எத்தனை வேணாலும் எடுத்துக்கோங்க. நாலுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது நல்லா செட் வைஸாக தான் வந்திருக்கு. நல்லா சூப்பர் மெட்டீரியலு. அப்புறம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நம்ம இன்றைக்கி வந்து சண்டே வீடியோ அப்லோட் பண்ணுறோம். மண்டே வந்து கொரியர் ஆஃபீஸ் லீவுமா. அதனால் வந்து உங்களுக்கு ரெண்டு நாள் ஞாயிறு திங்கள் லீவ் வர்றதுனால ரொம்ப கொரியர் நிறைய ஜாம் ஆகிருக்கும். உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் கொரியர் வர்றதுக்கு. செவ்வாய் புதனுக்கு மேலே தான் வரும். வியாழக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வரலைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், நான் என்னன்னு பார்க்குறேன். நீங்கள் அதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி இன்னும் வரல பாய், நான் ஞாயிற்றுக்கிழமை ஆர்டர் போட்டேன் பாய்ன்னு சொல்லாதீங்க. எப்பயுமே நைட்டு ஆர்டர் போடுறது மறுநாள் காலையில் தான் நாங்கள் டெலிவரி அனுப்புவோம். ஓகேங்களா? இப்போ வீடியோ பாருங்கள் பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் கலர்ஸுமா, அருமையான கலர்ஸு. இது தூப்பியான் சில்க்கு. நிறையா சகோதரிகள் வாங்கினவங்களுக்கு தெரியும். இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து ஜாயிண்ட் புடவைமா, ரெண்டு பிட்டாக இருக்கும். ஒரு பிட்டு ரெண்டு மீட்ரு, ஒரு பிட்டு நாலு மீட்ரு. ஸோ ரெண்டும் சேர்த்து ஆறு மீட்ரு வரும். நல்லா பெருசாக இருக்கும். முந்தி ப்ளவுஸு மேக்ஸிமம் வராது. இது பிளெயின் சாரி. இது பிளெயின் தூப்பியான் சில்க். ரொம்ப அருமையாக இருக்கும். துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது ஏற்கனவே நிறையா சகோதரிகள் வாங்கியிருக்கிறாங்க. நம்ம ஜாயிண்ட்லேயும் போட்டிருக்கிறோம், ஃபுல் சாரிலையும் போட்டிருக்கிறோம். இது வந்து சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கயிறு கட்டின சுருக்கம் தாம்மா, வேற ஒன்றும் இல்லை. யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த சாரி வந்துருச்சுன்னா நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி ஜூம் பண்ணி காட்டாதீங்க. இது வந்து பண்டலில் வர்ற சுருக்கம், கயிறு இறுக்கி கட்டினது, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெண்டுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. நம்ம சேனலை முத முதல் பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீக்லி வந்து த்ரீ ஃபோர் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். மூணு வீடியோ அல்லது நாலு வீடியோ போடுவோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுவோம். கலெக்ஷன்ஸு நம்ம கடை ஹோல்சேல் கடை. கூட்டம் நிறையா இருந்துச்சுன்னா வீடியோ போட முடியாது. அதனால மூணு வீடியோவாவது கம்பல்சரி போட்டுருவோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எந்த கலர் எடுக்கிறது எந்த கலர் விடுறதுனே தெரியல உங்களுக்கு. ஏழு சாரி ஆறு சாரி எடுத்தீங்கன்னா கூட ஆறு நாளைக்கு ஆறு சாரி கட்டலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் இது சூப்பராக இருக்குது. இதோட பேர் வந்து கிளாத் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தூப்பியான் சில்க்கு. ரொம்ப அருமையான கிளாத்துமா இது. இது ட்ரெஸ் மெட்டீரியல் கூட யூஸ் பண்ணலாம். பொட்டிக்கு வச்சிருக்கிறவங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறதுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வெறும் இரநூறுவா தான். இரநூறுவாய்க்கு என்கிட்ட எந்த சாரியுமே வராது. இந்த தூப்பியான் சில்க்கு மட்டும் நம்ம சகோதரர்களுக்காக வேண்டி நம்ம ரேட்டு கம்மியாக போடுறோம், வேற ஒன்றும் இல்லை. இது ஃபுல் சாரி போட்டால் இரநூத்தம்பது ரூபான்னு. இது ஜாயிண்ட் வரனால வெறும் இரநூறுவா தான். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா.
வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. நீங்கள் முன்னாடியே ஆர்டர் போட்டிங்கன்னா தான் கிடைக்கும். நீங்கள் லேட்டாக போட்டிங்கன்னா கிடைக்காது, ஒரு சில கலர்ஸ் இருக்காது. அப்புறம் நம்ம முந்தானத்து வெள்ளிக்கிழமை போட்ட அந்த என்ன ஆயிட்டாது நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நம்ம வியாழக்கிழமை போட்ட வெள்ளிக்கிழமை போட்ட டோலா சில்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அது திருப்பி ஆர்டர் போட்டிருக்கோம், கிடைச்சா கண்டிப்பாக போடுறோம் பாருங்கள். இதில் ஒரு சில சேரீல வந்து இந்த கயிறு கட்டின சுருக்கம் வரத்தாமல் செய்யும். நீங்கள் ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போயிடும். இந்த பாருங்கள், இது இது பண்டலில் கயிறு கட்டின சுருக்கம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, அருமையான கலர்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூறுபா தான். நீங்கள் மினிமம் நாலு சாரி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. நாலு சாரிக்கு நூறுரூவா தான் கொரியர் சார்ஜ். நீங்கள் கேஷ் போட்டு உங்கள் கேஷ் போட்ட அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிச்சி விட்ருங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பரு, உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து சேர்ந்துடும். ஒரு சில சகோதரிகள் பின்கோடு நம்பரே போட மாட்டேங்கிறீங்க, ஒரு சில சகோதரிகள் ஃபோன் நம்பர் போட மாட்டேங்கிறீங்க. எல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா டக்கு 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 டக்குன்னு நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். எங்களுக்கு டென்ஷனே இல்லை, டக்குன்னு அனுப்பிச்சிடுவோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே அருமையான கலர்ஸ், ஒன்றோட ஒன்று விட்ட கலர்ஸ் இல்லை. இவ்வளோ கலர்ஸ் வராது தூப்பியான் சில்கில் நமக்கு இந்த வாட்டி வந்திருக்கு. நம்ம போன வாட்டி இதில் ஃபுல் சாரி நிறையா போட்டோம். அந்த டீச்சர்ஸ் டே டைமில் போட்டோம், நிறைய டீச்சர்ஸ் குரூப் குரூப்பாக எடுத்தாங்க. இது வந்து ஜாயிண்ட் ஜாயிண்ட் ஒன்றும் வெளியே தெரியாதும்மா உங்களுக்கு. நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். இது ரெண்டு மீட்ரு, நாலு மீட்ரு, ஆறு மீட்ரு இருக்கும். ஜாயிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்லேயே நிறையா குவாலிட்டி வருது. ஜாயிண்ட்லேயே இது ஃபஸ்ட் குவாலிட்டி ஜாயிண்ட் இது. அதனால் கரெக்டாக வந்து ஃப்ளீட்ஸில் தான் ஒரு எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் இது வந்து வெளியே தெரியாது. நீங்களே சொன்னீங்கன்னா தான் ஜாயிண்ட் சாரின்னு தெரியும், இல்லைன்னா இது கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும் இந்த ஜாயிண்ட் சாரியை பொறுத்த அளவுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூறுபா தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலர்ஸ் நிறைய இருக்குது. இந்த பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணே மூணு ஆர்கஞ்சா சாரி வந்திருக்கு. ஆர்கஞ்சா சாரி ரேட்டு என்னன்னு உங்களுக்கே தெரியும். இதில் கலந்து வந்தனால அதே இரநூறுவாய்க்கு போடுறோம். பாருங்க, ஒரு மூணே மூணு சாரி தான் வந்திருக்கு. அது யார் எடுக்கிறாங்களோ அந்த சகோதரி அதிர்ஷ்டசாலி சகோதரி தான். பாருங்க, மூணே மூணு ஆர்கஞ்சா சாரி, அவ்வளோதான். அவ்வளோதான்மா. இன்னைக்கு சின்ன வீடியோ தான், ஆனால் கலெக்ஷன் நிறையா இருக்குது. அப்படியே காட்டுமா, அதை பாருங்க, மேலே எல்லாம் இருக்கு, செட் வைஸாக இருக்கு. இந்த பின்னாடி இருக்கு, காட்டுங்க. இதை பாருங்க, இதை பாருங்க இருக்கு. மிச்சப்படி கலர்ஸு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் லிமிட்டெட் கலெக்ஷன்ஸ் தான், லிமிட்டெட் கலர்ஸ் தான். அதனால் பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. ஒரு சாரி ரேட்டு இரநூறுவா. நீங்கள் மினிமம் நாலு சாரி போடுங்க. முடியாதவங்க ரெண்டு சாரி போடுங்க. மேக்ஸிமம் நாலு போட்டிங்கன்னா நல்லது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு, எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரி போட்டிங்கன்னா ஐநூறுரூவா. கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும், எழுபது ரூபா ஆகும். ஏன்னா நம்ம வந்து அந்த வெயிட்டு நூறு கிராம் வந்தால் கூட ஒரு கிலோவுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க எங்கள்கிட்ட. ஒரு கிலோவுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. அதனால சொல்கிறேன், என்ன பை கொரியர் இவ்வளோ வருதுன்னு கேட்காதீங்க. நான் வந்து சேரீயில் ரேட்டு கம்மியாக போடுறேன், கொரியர் சார்ஜ் உள்ள காசாக வாங்குறேன். அதான் நம்மள்ட்ட உள்ளது. நம்ம சாரி இந்த சாரியை இரநூத்தம்பது முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவான்னு போட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கு, கொரியர் இருபது ரூபா கொடுங்க, கொரியர் பத்து ரூபா கொடுங்க, நம்ம அப்படிலாம் கேட்கறதில்ல. உள்ளதை உள்ளபடி கேட்குறோம். பாருங்கள், பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.